அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Tamil Islamic Post.
புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினிய இஸ்லாமிய சொந்தங்களே, காசா Israel அப்டேட்டுகளில் பல செய்திகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்கி வருவது போல இன்றும் சில காசா மற்றும் Israel வார் அப்டேட்டுகளில் உள்ள சில செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இந்த போர் ஆரம்பித்து இருநூற்றி எழுபது நாட்களை கடந்து இந்த போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த இருநூற்றி எழுபது நாட்களாக, ஒன்பது மாதங்களாக ஒரு சிறு போராளி குழு மிகப்பெரிய வல்லரசுகளை எதிர்த்து போராடி கொண்டிருப்பது, போர்க்களத்திலே தன்னை தக்க வைத்துக் கொண்டிருப்பது, போர்க்களத்திலே தங்களை வெல்ல முடியாது என்ற நிலையை உருவாக்கி இருப்பது அல்லாஹ் அந்த போராளிகளுக்கு கொடுத்த மிகப்பெரிய வெற்றியாகவே உலகத்தால் கருதப்படுகிறது. மட்டுமில்லாமல் இந்த போரில் Israel உக்கு உதவிய மூன்று வல்லரசு நாடுகள், அப்படித்தானே? அமெரிக்கா ஒன்று, பிரிட்டன் ஒன்று, அது மாதிரி பிரான்ஸ். இந்த மூன்று வல்லரசு நாடுகளும் Israel உக்கு தோளோடு தோள் நின்று எல்லா விதமான உதவிகளையும் ஆயுதங்களையும் தொடர்ந்து வழங்கி வந்த நாடுகள். இப்ப இந்த காசாவினுடைய போரினால இந்த மூன்று நாடுகளுடைய தலைவர்கள், அப்படிதான் நாடுகள்னாக்கா அந்த காலகட்டங்கள் இருக்கக்கூடிய தலைவர்களை பற்றி தான் சொல்றது. இப்போ அமெரிக்காவினுடைய அதிபராக பைடன் இருந்து இவனுக்கு உதவினான் நெத்தன்யாவுக்கு. அது மாதிரி பிரான்சுடைய அதிபராக யாரு, இமானுவேல் மேக்ரோன் இருந்து உதவினான். அது மாதிரி பிரிட்டனுடைய அதிபராக பிரதமராக யாரு, ரிஷி சுனக் இருந்து உதவினானா இல்லையா? இந்த மூன்று தலைவர்களுடைய நிலைமையும் தலைகீழாக மாறிவிட்டது காசாவின் போரினால. அந்த போரினால ஏற்பட்ட எதிர்ப்புணர்வுனால எதிர்ப்புணர்வுனால அமெரிக்காவினுடைய பைடன் வந்து அதாவது கிட்டத்தட்ட தேர்தலில் தேர்தலிலிருந்து விலகக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறான். சில தினங்களுக்கு முன்பு அமெரிக்காவுடைய அந்த அதிபர் தேர்தல் வேட்பாளர்கள் செய்வாங்கன்னாக்கா நேர்முகமாக நேரடியாக செய்வாங்க, விவாதித்துக் கொள்வார்கள். இப்படி விவாதிக்குகின்ற பொழுது முன்னாள் அதிபராக இருந்த அவன் ட்ரம்ப், அவனும் ஒரு தீவிரவாதி. அந்த ட்ரம்புக்கும் இந்த நடையழகன் பைடனுக்கும் இடையே ஒரு விவாத நிகழ்ச்சி நடைபெறுகிறது. அந்த விவாத நிகழ்ச்சியில ட்ரம்ப் சொல் என்ன சொல்றாங்கிறத புரிய முடியாமலும் அவனுக்கு என்ன பதில் சொல்லணுங்கிறதுக்கு தெரியாமலும் தள்ளாடும் முதுமையின் காரணமாகவும் நேரலையில மக்களுக்கு மத்தியில வந்து இந்த சிஎன்என் அதை ஒளிபரப்புதுன்னு ஒளிபரப்புச்சுன்னு நினைக்கிறேன். இப்ப அந்த சிஎன்என்னுடைய நேரடி ஒளிபரப்புல பைடன் நினைச்சாம கேவலப்பட்டு போனான். அதாவது பைடன் நினைச்சுதான் வந்து அதாவது பதில் சொல்ல முடியாம உளறி கொண்டு அவன் தன்னுடைய எதிராளி சொல்வதை புரியாம இவன் அந்த நேரலையிலும் செய்து அம்பலப்பட்டு போனதுனால, அந்த நேரலையிலேயே தோற்று போனதுனால பைடன் இருக்கக்கூடிய அந்த பைடனுடைய கட்சி இருக்கு இல்லையா, கட்சியில உள்ளவங்க இவன் தேர்தலுக்கு சரியான வேட்பாளர் இல்லை, இவன் இந்த தேர்தல் நடத்தியாச்சுனாக்கா நம்ம தோக்குறதுல இது மாற்று கருத்தே இல்லை, இவனை மாற்றிவிட வேண்டும் என்ற ஒரு முடிவுக்கு வந்து இப்போ பைடனுடைய அந்த பதவியே காலியாக போகிறது. தேர்தலிலிருந்து வந்து பைடன் பின்வாங்க போகிறான். அது மாதிரி இது வந்து வெள்ளை மாளிகையிலே தற்போது உள்ள நிலையிலேயே பைடனை மாற்றிவிட வேண்டும் என்ற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறான். இது இறைவன் அவனுக்கு கொடுத்த இது சாபமாகவே கருதப்படுகிறது. காசாவுடைய இது பல்லாயிரக்கணக்கான குழந்தைகளை கொன்ற அந்த இரத்த கரை, காசாவினுடைய பல்லாயிரக்கணக்கான அப்பாவிகளை செய்து உயிர்களையும் உடைமைகளையும் சூறையாடிய அந்த சாபத்தினுடைய வெளிப்பாடாகவே இதை நம்ம செய்ய வேண்டும், கருத வேண்டும். ஆக பைடனுடைய ஆட்டம் ஓவர். எந்த விஷயத்துல? காசா விஷயத்துல அந்த பலஸ்தீன மக்களுக்கு எதிராக நின்ற நின்றவர் என்பது கவனத்தில் கொள்ளத்தக்கது. அது மாதிரி ரிஷி சோனக் எங்க இருக்கிறான்? பிரிட்டன்ல இருக்கிறான். இவன் இவருடைய கட்சியினுடைய கட்சியை பற்றிய எடுக்கப்பட்ட கருத்து கணிப்புகள்ல மிகப்பெரிய அளவில் அந்த கட்சி பின்தங்கி இருக்கிறது. அடுத்து என்ன செய்ய முடியாது, அந்த கட்சி வெற்றி பெற முடியாது என்ற கருத்துக்கள் வந்திருப்பதை தொடர்ந்து ரிஷி சோனக் இப்போதே தன்னுடைய பதவியை விட்டு ஓடுவதற்கு தயாராகிவிட்டதாக, ராஜினாமா செய்ய தயாராகிவிட்டதாக செய்திகள் வருகிறது. இப்ப அந்த பிரிட்டனுடைய அந்த நிர்வாக சபையில அரசவை அரசு அமைப்பினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ரிஷி சோனக்கும் யாருக்கு நெத்தனியாகுவிற்கு பக்கபலமாக நின்றவன். அது மாதிரி பிரான்சுடைய அதிபர் இருக்கானா இல்லையா, இமானுவேல் மேக்ரோன் மேக்ரோன் இவருடைய கட்சியும் அங்கே நடைபெற்ற முதல் கட்ட தேர்தல் முடிவுகள்ல பின்தங்கிவிட்ட பின்தங்கிடுச்சுன்னா மூணாவது இடத்திற்கு சென்றுவிட்டது என்று செய்திகள் வருகிறது. ஆக நெத்தனியாகவே ஆதரித்து பலஸ்தீனை அழிப்பதற்கு துணை நின்ற மூன்று நாட்டு வல்லரசுகளுடைய அந்த அதிபர்களும் இந்த போரினால் ஏற்பட்ட தாக்கம், இந்த போரினால் ஏற்பட்ட அந்த இது விளைவு விளைவு இந்த போரினால மக்கள் மனசுல அந்த தலைவர்களுக்கு எதிராக ஏற்பட்ட அந்த விரக்தி விரக்தி எதிர்ப்பின் காரணமாக அவரவர் தங்களுடைய பதவிகளை இழக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அதாவது இது என்றாவது ஒரு நாள் அவங்க செய்யக்கூடிய அநியாயங்களுக்கு பதில் சொல்லித்தானே ஆக வேண்டும். இப்ப இதற்கு பிறகு இந்த பைடன் அந்த நேரலையில பேசிக்கிட்டு வந்த பிறகு வேறொரு திட்டத்தை தயாரிச்சான். நான் முதல்ல ஒரு திட்டத்தை தயாரிச்சேன், போர் நிறுத்தம் சம்பந்தமாக. அந்த திட்டத்தை எல்லோரும் ஏற்றுக்கொண்டு விட்டனர். அமெரிக்கா ஒப்புக்கொண்டது, Israel ஒப்புக்கொண்டது, மத்தியஸ்தர்கள் ஒப்புக்கொண்டார்கள், எல்லோரும் ஒப்புக்கொண்டாங்க. ஆனா அந்த ஒப்பந்தத்தை அந்த வடிவத்துல நாங்க ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று hamas அறிவித்து விட்டது. அதனால போர் நிறுத்தம் கொண்டு வர முடியல என்று சொன்ன பைடன் தற்போது அதற்கு பிறகு வேறொரு போர் நிறுத்த திட்டத்தை தயாரித்து மத்தியஸ்தர்களுக்கு வழங்கி அந்த மத்தியஸ்தர்கள் ஹமாஸை தொடர்பு கொண்டு புதிய திட்டம் பற்றி சொன்ன பிறகு அந்த திட்டம் பற்றிய தங்கள் நிலைப்பாட்டையும் ஆலோசனைகளையும் ஒரு பாசிட்டிவான பதிலையும் hamas அமைப்பினர் மத்தியஸ்தர்களுக்கு கத்தருக்கும் எகிப்துக்கும் கொடுத்திருக்கிறார்கள். அப்படி கொடுத்திருக்கக்கூடிய அந்த செய்திகள் நெத்தன்யாகுவை வந்தடைந்து விட்டதாக நெத்தன்யாகும் தன்னுடைய செய்தி குறிப்பில சொல்லி இருக்கிறார்கள். மட்டுமில்லாமல் அந்த நியூயார்க் டைம்ஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி குறிப்பில நெத்தன்யாகு போர் நிறுத்தம் செய்வதற்கு தாம் தயாராக இருப்பதாக தன்னுடைய பாராளுமன்றத்திற்கு அறிவித்து விட்ட செய்தியையும் நியூயார்க் டைம்ஸ் வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி இஸ்ரேலி Israel பலஸ்தீன கைதிகளை கொடுமைப்படுத்துகிறது என்பது நமக்கு தெரியும். அண்மையில அந்த பலஸ்தீன சிறைகளிலிருந்து விடுவிக்கப்பட்ட காசாவினுடைய ஷிஃபா மருத்துவமனையினுடைய மருத்துவர் விடுதலை செய்யப்பட்டது சொன்ன விஷயம் என்னன்னாக்கா, நம்முடைய பலஸ்தீனர்களை கடுமையாக கொடுமைப்படுத்துகிறார்கள் இஸ்ரேலிய சிறைகளில் என்று, இதற்குரிய நடவடிக்கைகளை நாம் மேற்கொள்ள வேண்டும் என்று சொன்னதை தொடர்ந்து சராயல் குதுஸ் குதுஸ் படையணி ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறது. இன்றிலிருந்து அதாவது எந்த எங்கள் பலஸ்தீனர்கள் இஸ்ரேலிய சிறைகளில் எப்படி நடத்தப்படுகிறார்களோ அப்படித்தான் செய்வாங்க வந்து இஸ்ரேலிய கைதிகளும் எங்களால் நடத்தப்படுவார்கள். இது வந்து ஒரு பழிக்கு பழிதான். அவங்க திருந்தி திருந்தினால், அவர்கள் நடைமுறையை மாற்றினால் நாங்கள் நடைமுறையை மாற்றுவோம். நடைமுறையை மாற்றாத வரையிலும் இஸ்ரேலிய சிறைகளில் எங்களுடைய மக்கள் எந்த அவதிகளை சித்திரவதைகளை அனுபவிக்கிறார்களோ அந்த சித்திரவதைகளை எங்கள் பிடியில் உள்ள இஸ்ரேலிய கைதிகளும் அனுபவிப்பார்கள் என்று சராயல் குதுஸ் ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறது. அது மாதிரி அந்த நிமா நாசின் நாசின் நிமா என்ற ஒரு ஹிஸ்புல்லாவுடைய தலைவர், இவர் இஸ்ரேலிய அந்த தாக்குதல்னால கொல்லப்பட்டதை தொடர்ந்து இந்த தாக்குதலுக்கு பழிவாங்குவதற்காக வேண்டி அந்த இஸ்ரேலிய நகரங்கள் பலவற்றை குறிவைத்து நூற்றுக்கணக்கான ஏவுகணைகளை ஹிஸ்புல்லா ஏவியது. இதனால அந்த கோலான் குண்டு, கிரியாத் ஷமூனா போன்ற பகுதிகளில் கடுமையான தாக்குதல்களும் அழிவும் ஏற்பட்டிருப்பதாக செய்திகள் வருகிறது. அது மாதிரி இந்த போர் நிறுத்தம் சம்பந்தமான பாசிட்டிவான, இதற்கு முன்பும் போர் நிறுத்தம் சம்பந்தமான பல செய்திகள் வந்திருந்தாலும் தற்போது வரக்கூடிய செய்திகள் அந்த போர் நிறுத்தம் உறுதியாக வந்துரும் என்பதை உறுதிப்படுத்துவதாக இருக்கிறது. ஏன்னாக்கா Israel வந்து செய்து தோல்வியினுடைய விளிம்பில் தான் நின்று கொண்டிருக்கிறது. மறுபக்கம் லெபனானை தாக்க போறோம்னு சொல்லி கொண்டிருந்தது. லெபனான் தன்னுடைய முடிவு உறுதியான முடிவில் இருப்பதனால லெபனானில் உள்ள அந்த ஹிஸ்புல்லாவிற்கு பல பகுதிகளிலிருந்தும் ஆதரவுகள் குவிவதனால அஞ்சி இருக்கக்கூடிய Israel தற்போது நம்ம போரை தொடர்ந்தால் அழிவது நிச்சயம் என்பதை உணர்ந்திருக்கிறது. இது ஒரு முக்கியமான ஒரு மாற்றமாக இஸ்லாமிய கூட்டமைப்பு நாடுகளுடைய அந்த முக்கிய நிர்வாகிகள் ஒருவர் நேற்று ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தார். இதற்கு முன்பு வரையிலும் ஹிஸ்புல்லா அமைப்பை தீவிரவாத அமைப்பாக அந்த இஸ்லாமிய கூட்டமைப்பு கருதி வந்தது. ஆனால் நேற்று அந்த சனிக்கிழமை கடந்த சனிக்கிழமை ஹிஸ்புல்லா அமைப்பு பற்றி இஸ்லாமிய கூட்டமைப்பினுடைய முக்கிய தலைவர் ஜக்கி அவர்கள் வெளியிட்டுள்ள செய்தி குறிப்பில், இதற்கு முன்பு ஹிஸ்புல்லாவை பற்றி நான் சொன்ன செய்திகள் தவறாக திரித்து கூறப்பட்டிருக்கிறது. ஹிஸ்புல்லாவை நாங்கள் செய்யல தீவிரவாத அமைப்பாக நினைக்கவில்லை, அது தீவிரவாத அமைப்பும் இல்லை என்று சொல்லிவிட்டு லெபனான் சொன்ன சென்ற அந்த ஜக்கி ஹிஸ்புல்லாவினுடைய முக்கிய இராணுவ தளபதிகளில் ஒருவரை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தி அவருக்கு இந்த இஸ்லாமிய கூட்டமைப்பினுடைய ஆதரவையும் தெரிவித்திருப்பதனால இந்த எல்லாவற்றையும் புரட்டி போடக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. இப்ப இவைகளெல்லாம் இருந்து லெபனானோடு போர் வருகின்ற பொழுது ஹிஸ்புல்லா நேரு நேரடியாக Israel உக்கு எதிராக இது தாக்குதலை ஆரம்பிக்கின்ற பொழுது, தரைப்படை தாக்குதலை ஆரம்பிக்கின்ற பொழுது இப்ப இஸ்லாமிய நாடுகள் எல்லாம் இப்ப ஹிஸ்புல்லாவிற்கு உதவக்கூடிய ஒரு நிலையில இருப்பதை இந்த செய்தி காட்டுகிறது. இப்படிப்பட்ட பல்வேறு காரணங்கள்னால போரை தொடர முடியாத ஒரு நெருக்கடிக்கு Israel தள்ளப்பட்டிருப்பதனால இப்போது போர் நிறுத்தம் பற்றி பேசுகிறது, போர் நிறுத்தத்திற்கு தயார் என்று சொல்கிறது. hamas உடைய சில நிபந்தனைகளை நாங்கள் இப்போது ஆராய்ந்து வருகிறோம், அவைகளை ஆராய்ந்த பிறகு அது அதனுடைய முடிவுகளை சொல்கிறோம் என்று Israel அந்த ஒரு இழிநிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, இது போன்ற செய்திகளை நமக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உங்களுடன் செய்வோம், பகிர்ந்து கொள்வோம். இவைகள் பயனுள்ள செய்திகளாக இருக்கிறது என்று கருதக்கூடிய நண்பர்கள் மட்டும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் உறவினர்களுக்கும் அறிமுகம் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.